ஆட்சி ஒரு கூட்டணி ஆட்சி ஒரு வாய்ப்பு கெட்டு கிடைச்சதுன்னா நம்ம கட்சிக்கு ஒரு போலீஸ் துறை அமைச்சர் வந்தா நல்லா இருக்கும். குறிப்பாக தர்ம போராளி அண்ணன் எச் ராஜா அவரோ நம்ம கட்சியோட டிஜிபி மரியாதைக்குரிய annamalai வந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு போலீஸ் அமைச்சர் வந்துட்டாங்கன்னா தமிழகத்துல இருக்கிற dmk காரங்களாம் விசா வச்சுக்கணும், ஃபாரின் ஓடி போயிருவாங்க. பொங்கலுக்கும் நம்மளுக்கு தீபாவளி என்னன்னா இந்த அசம்பிளி தான். அதே மாதிரி அக்கா அவர்களோட ஆசையோட மற்றும் இந்த தொகுதியை வந்து ஒரு தீபாவளியாக அக்காவோட ஆசையோட நம்ம சிறப்பாக நமது கொண்டாடுவோம். இந்த வேளச்சேரி தொகுதியை பொறுத்த மட்டும் மீண்டும் அக்கா சொல்ற மாதிரி நமது தாமரை மலர்ந்தே தீரும். வேளச்சேரி பொறுத்த மட்டும் அக்கா அவர்கள் அவர்கள் ஆசையோடு இந்த சிறப்பாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டார்கள். அதே மாதிரி முன்னாள் தலைவர் அண்ணா மரியாதைக்குரிய annamalai அவர்களும் மற்றும் நமது அமித்ஷா அவர்கள் தேர்தல் வியூகம் படுத்திக் கொண்டார்கள். நமது அண்ணன் எடப்பாடி தலைமையில் கட்டாயம் நமது வந்து ஆட்சி அமைக்கும் முதலமைச்சர் கட்டாயம் எங்கள் தொண்டர்களின் வேண்டுகோள், நாங்களே வேண்டிக்கிறது கூட்டணி மந்திரி சபை வரணும். அண்ணன் நயினார் நாகேந்திரன் ஒரு துணை முதலமைச்சர், அக்காவும் அமைச்சரா நல்ல போர்ட்போலியோ அக்காவும் வருவாங்க எல்லா இடத்துலையும் வர மாதிரி. அதே மாதிரி திருப்பி நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றேன்னா, நமது டெல்லியில வந்து நமது வந்து ஆட்சி ஒரு கூட்டணி ஆட்சி ஒரு வாய்ப்பு கெட்டு கிடைச்சதுன்னா நம்ம கட்சிக்கு ஒரு போலீஸ் துறை அமைச்சர் வந்தா நல்லா இருக்கும். குறிப்பாக தர்ம போராளி அண்ணன் எச் ராஜா அவரோ நம்ம கட்சியோட டிஜிபி மரியாதைக்குரிய annamalai வந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு போலீஸ் அமைச்சர் வந்துட்டாங்கன்னா தமிழகத்துல இருக்கிற dmk காரங்களாம் விசா வச்சுக்கணும், ஃபாரின் ஓடி போயிருவாங்க. பாக்கி இங்க இருக்கிற dmk காரங்களாம் சென்னையிலோ தமிழ்நாட்டிலயோ இந்த புலம்பெயர் தமிழ்நாடு எப்படி வெளியூருக்கு போனாங்களோ எல்லாம் ஓடி போயிருவாங்க. அதுதான் நிலைமை. அதற்கு நமது அமித்ஷா அவர்கள் கட்டாயம் அக்கா வந்து அவங்க மிகப்பெரிய அளவுல வந்து வர வேண்டியது. ஆனா ஒரு சான்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு வந்து. ஆனா அக்கா தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு வந்து செயல்படுறது நல்ல அமைச்சராக வரத்துக்கு நமக்கு வரப்போறாங்க. கட்டாயம் அக்கா அவர்கள் கோட்டையில ஒரு அமைச்சராக இருந்து நமக்கு தேவையான உதவிகளை செய்வார் நேரத்தில் கூறிக்கொண்டு, இப்போது எஸ்ஐஆர் பற்றி கவலைப்படாதீங்க. நமது அக்கா அவர்களும் மற்றும்.